இப்ப என்ன விவசாய சின்னத்தை பிடிங்கிட்டீங்கன்னா நாங்க வந்து அப்படியே வீழ்ந்துருவோமா? சீமான் இருக்கிறாரு எங்களுக்கு, சீமான் இருக்கிறாரு எங்களுக்கு, தலைவன் ஒருத்தர் இருக்காரு. உங்களை மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தலைவனும் மாத்திரம் இல்லை. எங்களுக்கெல்லாம் என்னைக்கும் உலகம் இருக்கிற வரைக்கும் ஒரே தலைவன் தான். அந்த தலைவனோட கொள்கையை கொண்டு போய் வச்சுட்டு போயிட்டே இருப்போம், நான் அதை விட்டுட்டு வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தலான்னு நீ இல்ல, உனக்கு முன்னாடி இருந்தாங்கல்ல, செத்து போயிட்டாங்கல்ல, நீ பேர் பேரா வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க பாரு, அவங்களாலேயே முடியல, உங்களால வந்து புடுங்க கூட முடியாது.
அவ்வளவுதான்.
உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்லு, என்ன இந்த இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து மாமா மனோஜ் தான் பத்தி பேச போறோம்.
ஆ.
அவர் வந்து பேச போறாரு பாத்தீங்கன்னா, நம்ம விவசாய சின்னம் வந்து நம்ம கட்சிக்கு கிடைக்கலங்கிறத பத்தி தான் பேசியிருக்காரு. நிறையா அதிகமா பேசியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியின் ஒழுங்கு ஒருங்கிணைப்பாளர் நம் சீமான் வந்து இப்போ கடந்த பத்து வருட காலமா சின்னம் பெருசு கிடையாது, சின்னம் வந்து பெருசு கிடையாது, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க, அவங்களோட எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. இப்ப என்னடான்னா சின்னம் மாறின வனத்துக்கு சின்னத்தை சின்ன என்ன இப்படி அவங்க இப்படி போட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, எல்லாம் சூழ்ச்சி, கட்சியோட சூழ்ச்சி தான் அப்படி இப்படின்னு பேசிட்டாங்க அப்படின்ட்டு ஓவரா பேசியிருக்காரு. பாத்திருக்கீங்களா? அதை பார்த்த பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன்.
ம்.
அது மட்டுமா பேசிச்சு நாயி, தினந்தோறும் தான் நானும் பேசுறேன்.
ம். ம்.
ஆனா அந்த சூடு சொரணை இருந்துச்சுன்னா அது தெரியும். இதுக்கு இல்லைங்கிறதுனாலதான் நமக்கு வந்து திருப்பி திருப்பி இதே பேசக்கூடிய சூழ்நிலை வந்துருது நமக்கு.
ம்.
என்னன்னா, நம்ம வந்து பத்து ஆண்டுகளை வந்து ஒரு சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க, அவங்களோட எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடுங்க, எண்ணியல்ல வந்து முதல்ல கொண்டு வாங்க.
ம். ம்.
இப்போ உதயசூரியன் சின்னம் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, ரெட்டலை சின்னம் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு, அதே போல வந்து கை சின்னம் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம். ம்.
இதெல்லாம் வந்து நீங்க வந்து வச்சிருந்தீங்கன்னா மக்கள் மனசுல வந்து அந்த சின்னங்கள் பதிவாயிடுது.
ம்.
அதனால அதெல்லாம் எடுத்துட்டு யார் நிக்கிறாங்களோ அவங்கள காட்டி இவங்களோட கொள்கைகளை எடுத்து முன்னாடி வச்சு அந்த கோட்பாடை முன்னாடி வச்சு நாங்க என்ன செய்ய போறோம், என்னத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பேசி வாக்கு கேட்கணும்.
ம். ம்.
அதுதான் வந்து தேர்தல் அரசியல் நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு உண்மையான ஜனநாயகம் மக்கள்கிட்ட போய் சேர்றதுக்கு தான் சரியா இருக்கும்.
ம்.
இப்போ வந்து புதுசா ஒருத்தவங்க வருவாங்க, அவர் உண்மையிலேயே நல்லவரா இருப்பாரு, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது சின்னம் ஒண்ணு கொடுப்பாங்க.
ம். ம்.
ஆனா இவங்க வந்து ஐம்பது ஆண்டுகளா வந்து ஒரு சின்னத்தை வச்சிருப்பாங்க, நாற்பது ஆண்டுகளா ஒரு சின்னத்தை வச்சிருப்பாங்க.
ம். ம்.
இது எல்லாத்தையும் களையணும் அப்படிதான் சீமான் பேசினாரு.
ம்.
என் ஒண்ணு என் வீட்டு சின்னத்தை மட்டும் பிடிங்க, அடுத்த ஒரு சின்னத்தெல்லாம் நீ வச்சுக்க அப்படிலாம் சீமான் பேசல.
ம். ஆமா ஆமா.
அப்ப அறிவுள்ளவன் கேட்டா முழுசும் கேட்கணும்.
ம்.
தமிழ்ல தம்பி என்னை பேச வைக்காதீங்க, திருப்பி திருப்பி சொல்றேன்.
ம்.
ஒழுக்கம்ங்கிறதே ஒரு ஒரு எழுத்து எடுத்துக்கிட்டா அது வந்து கெட்ட வார்த்தை அது.
ம்.
புரியுதா உனக்கு?
ம்.
அப்படிங்கும்போது நீ என்ன பேசினாரு சீமானுங்கிறது இல்லாம இந்த எட்டி நின்று மோந்துட்டாங்கன்னு போவாங்கல்ல, அதை நுனிப்புள்ள மேய்ஞ்சிட்டு போறதும்பாங்கல்ல, அது போல நீ வந்து மோந்துட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா நல்லது கிடையாது அது.
ம். ம்.
அது என்னன்னா, நீ வந்து முழுசா வந்து இது வரைக்கும் நேத்தா நான் சொன்னேன் பகுத்தறிவுன்னு இருக்கு, உனக்கு பாதிறிவு கூட இல்லையடா அப்படின்னு.
ம்.
உண்மையிலேயே உனக்கு வந்து பகுத்தறிவு வேணாம், பாதிறிவு இருந்தா கூட எடுத்து என்ன பேசுனாங்க, எதுக்கு பேசுனாங்க, ஒரு சுயேட்சைக்காக இருந்தா கூட அந்த பையன் உண்மையிலேயே நல்ல பையனா இருக்கிறாரு, அந்த ஐயா நல்ல ஐயாவா இருக்கிறாரு, வெளியில வந்து நிறைய காரியங்கள் நற்காரியங்கள்லாம் செய்திருக்கிறாரு, மக்களுக்காக உழைச்சிருக்கிறாருன்னா அவருக்கான வாய்ப்பு வந்து அந்த மக்கள் வந்து கொடுக்கணும்னா அவருக்கு ஒரு புது சின்னம் தான் நீங்க தாரீங்க.
ம்.
அந்த புது சின்னம் தரும்போது அவர் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிறது வந்து ரொம்ப கடினமா இருக்கு. அதே போல இவங்க ஐம்பது ஆண்டுகளா இருக்க சின்னத்துல அதுக்கப்புறம் இவங்க எந்த இதுவுமே சொல்லணுன்ற அவசியமே இல்லை. இவங்க எண்ணத்தை பார்த்து இந்த வாக்கு செலுத்தணும்னா அந்த சின்னத்தை நீங்க வந்து எல்லா கட்சியில இருந்து எடுங்க அப்படின்னாங்க. அது கூட இவன் புரியாம என்ன செய்யறான், நாம் தமிழர் கட்சியில பத்து ஆண்டுகளை இப்போதான் வந்து தொடர்ந்து வந்து ஒரு அஞ்சு ஆறு தேர்தலா வந்து இடைத்தேர்தலையும் சேர்த்து விவசாய சின்னங்கிற கொண்டு போய் பதிவு செஞ்சிருக்கிறோம். மக்களுக்கு இப்ப தெரியும் நாம் தமிழர் கட்சி அப்படின்னம்னா விவசாய சின்னம் தான் அப்படின்னு தெரியும். அந்த விவசாயியே போட்டிருந்தாலும் கூட இவங்க என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த விவசாய சின்னம் வந்து சரியா தெரியாம தான் வந்து நிறைய இடங்கள்ல இருந்தது.
கண்டிப்பா.
கருவுல உருவாகிற பிள்ளைய கழுத்து நெரிச்சு கொல்றது வந்து எவ்வளவு பெரிய வந்து ஒரு அயோக்கியத்தனமோ அது போல வந்து நாங்க இப்ப கருவாகி உருவாகி வெளியில வந்துட்டு இருக்கிறோம். இப்போ வந்து எங்களை வந்து சின்னத்தை எடுத்துட்டு மிச்சம் எல்லாருமே நீங்க நீங்க வந்து நின்றுட்டு இருக்கும்போது நீங்க என்ன சொல்றீங்க, என்னத்தை பார்த்து ஓட்டு போடுன்னு அண்ணன் சீமான் சொன்னாரு அப்படின்னா எங்களுக்கு மட்டுமா சொன்னாரு?
அதானே.
இது வந்து ஒரு வைத்தறிச்சலான குடும்பம் இல்லையா அது?
கண்டிப்பா கண்டிப்பா.
நீ உண்மையிலேயே வந்து மனோஜ் கிட்ட நான் கேட்கிறேன், மனோஜ் சனநாயகத்தை வந்து விரும்புற அத்தனை பேர்ட்டையும் இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நாகரிகமான செயலா இது? ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒருத்தனோட உழைப்பை எப்படி இருந்து எடுத்து சாப்பிடலாம்?
கண்டிப்பா.
தம்பி, நீ வந்து ஏதாவது ஒரு இது வேணும்னா கையேந்தி ஒரு யாசகம் கூட கேட்டு சாப்பிடலாம். ஆனா எவனோ ஒருத்தனை வாந்தி எடுத்து எடுத்து சாப்பிடக்கூடாது. இன்னைக்கு நடக்கிற நிகழ்வு அதுதான். ஆனா அது வந்து சட்டம்லாம் சொல்றீங்க, விழுக்காடு வாக்கு வாங்கல, அது முழுமையா வந்து வாங்கியிருந்தீங்கன்னா உங்களை தந்துடலாம் அப்படிலாம் சொல்றீங்க. அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்ல. நம்ம உழைப்புகளை வந்து இன்னும் கொஞ்சம் வேகமா போட்டு நமக்கு அதுக்கான வேலைகள் நம்ம தொடருவோம். ஆனா ஐயா கமலஹாசன் உழைச்சதோட நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மண்ணுக்கு என்ன உழைக்கலன்னு ஒண்ணு இருக்கு, அதை நீங்க பார்க்கணும், நீங்க சொல்லும் போது சொல்றாரு திமுக வந்து இத்தனை ஆண்டுகள், அதாவது ஒரு பத்து ஆண்டுகளுக்குள்ளேயே ஏதோ ஒரு கணக்கு அமௌண்ட் சொல்றாங்க, பேசுறதெல்லாம் தப்பு தப்பா பேசுவோம், ஆனால் அதை நான் மனசுல எடுக்கல.
சரியா பார்க்கணும்.
அத்தனை ஆண்டுகளுக்குள்ள வந்து தேர்தல் நின்றுச்சு, அது இவ்வளவு ஒரு வாக்கு வாங்குச்சுன்னு. அந்த திமுகவோட தலைவர் யார் தம்பி? திராவிடங்கிற பாரம்பரியம் இப்ப நூறு ஆண்டுகள் கொண்டாடிட்டான். தமிழ் தேசியத்தை நாங்க கொண்டாந்து இந்த இடத்துல வந்து நிறுவனத்துக்கு பத்தாண்டுகளுக்குள்ள நமக்கு இவ்வளவு ஒரு பிரச்சனை, மாத்தி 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 நமக்கு பிரச்சனை இருக்குது. நீங்க திராவிடத்தை வந்து உண்மையிலேயே ஐயா கருணாநிதியும் ஐயா அண்ணாதுரையுமா வந்து ஆரம்பிச்சாங்க. அதை பத்தி வந்து கோட்பாடு அவங்களா வச்சாங்க. மொழி போருக்காக வந்து உங்க தாத்தா எங்க தாத்தா எல்லாருமே வந்து அந்த போர்ல இறங்கி இந்த மொழி வேணாம் இந்திய திணிக்குது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்ததுனால உருவான கட்சி திமுக. அதுவும் இல்லாம அதுக்காக உருவான கட்சி கிடையாது, அது ஒரு பொம்பளை விஷயத்தினால கூட சில பேர் சொல்றாங்க. அந்த பெரியார் வந்து அந்த சமயங்கள்ல வந்த அந்த பெரியார் விடுதலை நாளிதழ்ல பாத்தீங்கன்னா இங்க இவங்களை பத்தி அவ்வளோ ஒரு கேவலமா பேசியிருப்பாரு. திமுக வந்து எதுக்கு எதுக்காக போனாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா பிறப்பெல்லாம் பத்தி கூட அவர் வந்து ஒரு கேவலமா பேசுனதுக்கு அந்த ஒரு பதிவுகள்லாம் கூட வந்திருக்கு. ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, திமுக வந்து நின்னுடுச்சு, தேர்தலில் நின்னுச்சு, அது வந்து அங்கீகாரம் பெற்றுச்சுங்கிறாங்கல்ல. நல்லா புரிஞ்சுக்க, திமுக எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் நான் அறிஞ்ச வரையில இது வரைக்குமே வந்து அவங்க வந்து தனிச்சு நின்னதே கிடையாது.
கூட்டணியோட தான் நின்றுருக்காங்க.
கூட்டணியோட தான் நின்று இருக்கிறாங்க.
ஆ.
நான் ஏன் கூட கிடையாதான்னு சொல்றேன்னா, நான் வந்து இவனை மாதிரி அறகுறை கிடையாது.
ம்.
ஏதாவது ஒன்று வந்து அவதூறை வந்து வீசணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது.
ம். ம்.
அவங்களா இருந்தாலும் இன்னைக்கு வந்து சனநாயக வழியில வந்து அவங்க தேர்தலில் நிற்கிறாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து எதிர்ப்பு என்னன்னா திமுக எதிர்ப்பு கிடையாது, அவங்க வைக்கிற கொள்கைகள் கோட்பாடுகள் எங்களுக்கு எதிர்ப்பு.
ம். எதிர்ப்பு. ம்.
நம்ம அப்படிதான் நம்ம பாக்குறோம். இவன் என்ன செய்யறான், சீமான் வந்து எப்படியாவது அழிஞ்சா போதும், நாம் தமிழர் கட்சி அழிஞ்சா போதும்னா அது நல்லது கிடையாது.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் இருக்கும்போது தான் தம்பி எவனாவது அதுக்கு முன்னாடி வந்து இங்க மணல் திருட்டு போச்சுன்னா யாரும் பேசுனா கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தமிழ் தமிழர் தமிழ் இனம் இதெல்லாம் பேச மாட்டாங்க. தமிழ் படிங்க அப்படின்னு யாரும் வந்து பெருசாலாம் சொல்ல மாட்டாங்க.
தமிழ்நாட்டுல அந்த ம்.
தமிழ் படிங்கன்னு சொன்னா வந்து தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருந்த காலத்துல, பலராலும் வந்து நினைச்சிட்டு இருந்த காலத்துல தமிழ் படிச்சாதான் வேலைன்னு சொன்ன ஒரே ஒரு தலைவன் வந்து சீமான் தான் தம்பி.
ம். சரியா சொன்னீங்க. ம்.
இவங்க ஒரு ஒரு இடத்துலயும் வந்து இவங்க இருந்த காலங்கள் சொல்றாங்களே, சீமானுக்கு முன் சீமானுக்கு பின்னுன்னு ஒரு அரசியல் வரும்.
ம்.
அந்த அரசியல் நீ எடுத்துப்பாரு.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்து நாம் தமிழர் கட்சி உருவானதுக்கு அப்புறம் தான் தம்பி லைவ்னு இருக்காது, நேரலைன்னு இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி வந்து லைவ் தான்.
சரியா சொன்னீங்க.
தமிழ்ல வந்து பேசுறது வந்து வெக்கப்படுவாங்க தம்பிங்க.
ம்.
ஏன்னா இவங்க வந்து சொன்னதே வேலைக்காரிட்ட கூட வந்து ஆங்கிலத்துல பேசுங்கன்னு சொல்லி கொடுத்த வளர்த்ததான் திராவிடம். நீங்க வந்து திராவிடம் திராவிடம்னா நீங்க வந்து தூக்கிட்டு வர்றது வந்து அது ஒரு மாயை.
ம்.
அது தாயத்தை கட்டிக்கிட்டு வந்து ரஜினிகாந்த் வந்து போவார்ல, ஆஹ் அந்த என்ன படம் வந்து ராஜாதி ராஜாங்கிற ஒரு படத்துல தாயத்தை கட்டிட்டு ரஜினிகாந்த் போவாரு, நான் சண்டை போட போறேன்னு.
ம். ம்.
தாயத்துக்கும் அந்த தைரியத்துக்கும் இல்லை, சும்மா அவங்களுக்கு ஒரு போலியா ஒரு இதை வச்சுக்கிட்டு போறது.
ம்.
அது போல இருக்க தூக்கிட்டு வந்து பேசுறாரு. திருப்பி சொல்றாரு, அதுக்கப்புறம் அதிமுக வந்து வந்துச்சு, அதிமுக வந்து அதுக்கான அங்கீகாரம் பெற்றுச்சுன்னு சொல்றாரு.
ம்.
அதிமுக எவ்வளவு பெரிய ஒரு அந்த திரை கவர்ச்சியில வந்து ஐயா எம்ஜிஆர் கொண்டாந்து உருவாக்குன கட்சி அது.
ம்.
இவங்க எல்லாருமே வந்து ஒரு திராவிடம்ங்கிற அந்த பாரம்பரியத்துல இருந்து தனித்தனி தனியா பிரிஞ்சு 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 எதுக்காக வந்து உருவாக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே சுயநலமா தான் இருக்கும்.
ம். ம்.
பெரியாருக்கும் உங்களுக்கு என்ன வந்து வேறுபாடு? இப்ப நீங்க சொல்றீங்கல்ல ஐயான்னு சொல்றீங்கல்ல, எங்களுக்கு அவர் தான் தலைவருங்கிறாங்கல்ல, அவருக்கும் உங்களுக்கு என்னய்யா பிரச்சனை?
ம். ம். ம்.
அந்த சமயத்துல உள்ள புத்தகங்களை எடுத்து இந்த மனோஜ் ஆட்டம் இருக்கிறவங்களாம் எடுத்து படிங்க, என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனைன்னு.
ம். ம்.
சரி, ஐயா கருணாநிதிக்கும் ஐயா எம்ஜிஆருக்கு என்ன பிரச்சனை? அதிமுக உருவாச்சு நீங்கல்ல, பேச வைக்காதீங்க, நான் சொல்றேன் பேச வைக்காதீங்க.
ஆமா.
செத்தவங்களை பேசி எனக்கு வந்து பழக்கம் கிடையாது, நான் பேசணுன்ற அவசியமும் கிடையாது.
ஏ சரியா சொன்னீங்க.
என்ன அதனால பேச வச்சிடாதீங்க.
ம்.
நீ இங்க விவசாய சின்னம் வந்து எங்கள்கிட்ட புடுங்கிட்டு போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நக்கிட்டு போயிடுச்சுன்னா அவர் நக்கிட்டு வந்திருப்பார் ராத்திரி, அதனால அப்ப பேசிட்டு இருப்பாரு.
ம். ம். நக்கிட்டு போயிட்டுங்க. ம்.
நக்கிட்டு போயிடுச்சுன்னா ஒன்றும் எங்களுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. கொஞ்சம் அவ்வளோதான், அந்த ஒரு மனசு என்னமோ போல இருக்கும். இத்தனை நாள் நம்ம வந்து நின்றுட்டு இருந்தோமே அதை சொல்லிருந்தேன், எதுவுமே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த மெழுகுவர்த்தி சின்னத்தை எடுத்துட்டு போய் நின்று வாக்கு கேட்டவங்க தான் நம்ம. அப்ப யாராவது வந்து ஊர்ல இருந்து புலி வருது எல்லாம் என் மேல வந்து படுத்துக்கங்க அப்படின்னு சொல்ற வீரத்துல உள்ளவங்க கிடையாது நாங்க.
ம். ம்.
உலகமே தப்பே நாங்கள் வந்து எப்படி நின்னோங்கிறது எங்களுக்கு தெரியும். உன்ன மாதிரி கிடையாது தம்பி. ரிஜிஸ்டர் பார்ட்டின்னு ஒன்று சொல்றீங்க, ஆமாம் நாங்கள் ரிஜிஸ்டர் பார்ட்டி தான். ஆனால் உன்ன மாதிரி அண்ணா அத்தரசியல் பார்ட்டி கிடையாது நாங்கள். நீ அங்கீகரிக்கப்படாதவன் நீ. இன்னைக்கு நான் பேசுகிறேன் அரசியல் மாநாடுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டால என்ன வந்து அங்கீகரிக்கப்பட்டவன் நான். நீ அப்படியா? நீ யூடியூப் வச்சு நடத்துறவன் தான் நீ.
ம்.
உனக்குன்னு ஒரு எல்லை இருக்குல்ல, அந்த எல்லையோட நில்லு. வந்து சீமானையும் இந்த நேரம் பார்த்தாலும் வந்து வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்துட்டு போயிட்டு இருந்தா நல்லா கிடையாது. ஒரு நாள் வந்து உட்காருவோம் விவாதம். நீ சரியான ஆளா இருந்தா கூப்பிடு கூப்பிடு, நான் வாரேன். எவன்கிட்ட காசு வாங்கினாச்சும் உன் இடத்துக்கு வரேன். ஏன்னா உன்ன மாதிரி நான் வந்து இங்கே ராப்பிச்சு எடுத்துட்டு அலையிறோம் இல்லை. வந்து உட்காருவோம், பேசுவோம். சீமான்ட்டு என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை சொல்லு பார்ப்போம்.
அவர்
எந்த பிரச்சனையும் கிடையாது. இவன் நக்கிற நக்கி திங்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாம பெரியார தூக்குறோம் பெரியார தூக்குறேன்னு அந்த ஆளு வந்து அடி மண்ணுக்கு கொண்டு போயிடுவாங்க. உங்களுக்கு போற போக பார்த்தா
ஆமா, அவர் பண்ணது பல விஷயங்கள், நல்ல விஷயங்கள் இருக்கு, பண்ற விஷயங்கள் இருக்கு.
சும்மா அப்புறம் நக்கல் பண்ணிட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறான். இப்ப என்ன விவசாய சின்னத்தை பிடிங்கிட்டீங்கன்னா நாங்க வந்து அப்படியே வீழ்ந்துருவோமா? சீமான் இருக்கிறாரு எங்களுக்கு, சீமான் இருக்கிறாரு எங்களுக்கு, தலைவன் ஒருத்தர் இருக்காரு. உங்களை மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தலைவனும் மாத்திரம் இல்லை. எங்களுக்கெல்லாம் என்னைக்கும் உலகம் இருக்கிற வரைக்கும் ஒரே தலைவன் தான். அந்த தலைவனோட கொள்கையை கொண்டு போய் வச்சுட்டு போயிட்டே இருப்போம்.
அவ்வளவுதான்.
நான் அதை விட்டுட்டு வந்து naamtamilar கட்சியை வீழ்த்தலான்னு நீ இல்லை, உனக்கு முன்னாடி இருந்தாங்கல்ல, செத்து போயிட்டாங்கல்ல, இன்னைக்கு பேர் பேரா வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்கீங்க பாரு, அவங்களாலேயே முடியல, உங்களால வந்து புடுங்க கூட முடியாது. அதனால இந்த நக்கிட்டு போயிட்டாங்க, இந்த புடுங்கிக்கிட்டு போயிட்டாங்க, இதெல்லாம் பேசாத. நான் பல தடவை சொல்லிட்டேன், உனக்கும் குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்துல வந்து போய் திங்கும் போது அந்த வெக்கமே இருக்காது அவனுக்கெல்லாம். அவங்களாம் எப்படி உன்னெல்லாம் மதிப்பாங்க? நல்ல குடும்பத்துல பிறந்தவன் மாதிரி நடந்துக்க. வந்து ஒரே ஒரு வகையில நீ சொன்னதுல எனக்கு வந்து ஒன்று புரியுது, நாங்க எங்களோட வேலைகளை வந்து இன்னும் அதிகமாக படுத்தணும்.
சரி செய்துக்கணும்.
என்னன்னா இந்த கண்ட நாயெல்லாம் பேசுற அளவுக்கு நம்ம நின்றக்கூடாதுல்ல, அதுக்காகனாச்சும் நம்ம வந்து வெல்லணும்.
ம், கண்டிப்பா. ம், கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நம்ம பிள்ளைகள் வந்து ஏற்கனவே இருந்தோட இன்னும் கொஞ்சம் வீரியமா இருக்கணும்.
இன்னும் கொஞ்சம் வேகம் வேணும்.
எப்பவுமே ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஏன் நாம் தமிழர் கட்சியில கொண்டாட்டம்னு வச்சுக்க, கொண்டாட்டத்தை வந்து பெருசா எடுக்க மாட்டோம்.
ம். ம்.
அதே போராட்டம்னா நம்ம வந்து முன்னாடி நிற்போம்.
அதுதான் எங்க கட்சி.
இந்த தேர்தல் வந்து போராட்டம், போராட்டத்துல உறுதியா வெல்லுவோம், உறுதியா வெல்லுவோம்,
உறுதியா வெல்லுவோம். சீமான் அண்ணன் வழியில உறுதியா செல்வோம்.
அவ்வளவுதான்.
ம்.
அதனால இன்னைக்கு வந்து உனக்கு பேசி ஒரு வேளை சோறுக்கு கொடுத்ததுக்காக அண்ணன் சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கும் நாங்கள் வந்து மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
நாளைக்கு இதை வந்து நீ பேசு. நான் வந்து தொடர்ந்து வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னா, சரி அடுத்த செய்திகள் நம்ம வந்து பேசுவோம் வேணாம்னு விட்டு போனோம்னா இவ்வளவு அடி அடிக்கும் போதே நீ திருப்பி வந்து திருப்பி வந்து பேசிட்டு இருக்கிற, விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்க, நீ சொல்றதெல்லாம் உண்மை மாதிரி ஆகி போயிடும். வந்த கையோட யாருமே வந்து எல்லாருமே ரிஜிஸ்டர் பார்ட்டியா தான் தம்பி வருவாங்க.
கண்டிப்பா.
நான் இந்த நாயாட்டம் வந்து பேசிட்டு இருக்குது.
ம்.
அதெல்லாம் விட்டுட்டு இனிமேனாச்சும் நாளைக்கு வந்து நல்லது என்னைக்காவது ஒரு நாளைக்கு பேசுறான், என்னைக்காவது ஒரு நாளைக்கு நல்லது பேசு. அன்னைக்கு உண்மையிலேயே நம்ம சேனல்லே நான் வந்து உன்னை வந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன். நம்ம இதழ்லேயே சொல்றேன், இவன் தாண்டா உண்மையிலே இன்னைக்கு நாச்சும் உப்பு கொடுத்துட்டான்டான்னு.
அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாம். என்னைக்குமே இதே பேச்சாவே பேசிக்கிட்டு.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா என்னடா அது, என்னடா நான் பல தடவை கேட்டேன், உங்க வீட்டுல அந்த கையை பிடிச்சிருக்கிறான்டா சீமான கூட கேட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது அதனால இதை அப்படியே கடந்து போ.
ம்.
நம்ம பிள்ளைகள்கிட்ட சொல்லி இதோட வேகமா வேலையை பார்க்கணும்னு சொல்லு. கண்ட நாய் போய் எல்லாம் பேசிட்டு இருக்குது.
கண்டிப்பா. இதெல்லாம் காதுல வாங்க வேணாம்னு சொல்லணும்.
இல்ல, இதெல்லாம் காதுல வாங்கி உரமாக்கு உரமாக்கு.
ம். ம்.
அப்பதான் நம்ம வந்து அந்த பாதையை வந்து சரியாக்கி கொண்டு போக முடியும். இதெல்லாம் உரமாக்கு.
சரியா சொன்னீங்க.
அது உரமாக்குனாதான் நாம் தமிழருங்கிற செடியா இருக்கிற மரமாகும்.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.